இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு. அரசை எதிர்த்து எதிர்க்கட்சிகள் பேரவையில் இருந்து வெளிநடப்பு. வருவாய் வேலை வாய்ப்பை பெருக்கவே மதுபான தொழிற்சாலைகளுக்கு அனுமதி. பேரவையில் முதலமைச்சர் பதில். மீண்டும் தொடங்கும் உப்பனாற்று பாலம் பணி. 29 கோடியில் பணிகளை துவக்கி வைத்தார் ஆளுநர். புதுச்சேரி அரசு மும்மொழி கொள்கையை ஆதரிப்பதை கண்டித்து புதுச்சேரி சட்டப்பேரவையில் இருந்து சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரின் 4வது நாளான இன்று துணைநிலை ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசினர். அப்பொழுது காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பேசுகையில், பெஞ்சல் புயல் நிவாரணம் மத்திய அரசு கூடுதலாக கொடுக்கவில்லை. மக்களுக்கு வழங்கிய 5000 ரூபாய் கூட மாநில அரசுதான் கொடுத்துள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் பொழுது கூட மத்திய அரசு அதிக நிவாரணத்தை வழங்காதது ஏன்? முழுமையாக வீடு இடிந்தவர்களுக்கு மற்றும் புயலால் பிற பாதிப்புகள் ஏற்பட்டவர்களுக்கு கணக்கெடுப்பு நடத்தி இதுவரை நிவாரணம் வழங்கவில்லை. நாங்களும் தினமும் வருவாய்த்துறையை கேட்டுக் கொண்டிருக்கிறோம் என்றார். மேலும் மும்மொழி கொள்கையில் உங்கள் நிலைப்பாடு என்ன என்பதை இதுவரை வெளிப்படையாக தெரிவித்தீர்களா என கேள்வி எழுப்பினார். அப்பொழுது குறுக்கிட்டு பேசிய சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, புதுச்சேரியில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மும்மொழி கொள்கையை ஆதரிப்பதால் மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் குறைந்துள்ளதாகவும் மும்மொழி கொள்கையில் முதலமைச்சருக்கு உடன்பாடு இல்லை என தெரிவித்தார். இதனால் அமைச்சர்கள் மற்றும் எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கிடையே சபையில் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்தி மொழியை ஆதரிக்கும் புதுச்சேரி அரசின் அராஜகமான போக்கை கண்டித்து வெளிநடப்பு செய்கிறோம் என கூறி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத், நாக தியாகராஜன், காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன், ரமேஷ் பரமபத் ஆகியோர் வெளிநடப்பு செய்தனர். புதுச்சேரியில் பூரண மதுவிலக்கு சாத்தியமில்லாதது என்றும் வேலைவாய்ப்பு வருவாயை பெருக்கவே புதிய மதுபான தொழிற்சாலைகளுக்கு தடையில்லா சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளதாக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி சட்டப்பேரவையில் கவர்னர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது எம்எல்ஏக்களின் கேள்விகளுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி பதிலளித்து பேசினார். அப்பொழுது ஆளுநர் உரையின் பொழுது பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்கி மக்களின் துயர் துடைத்ததற்கு பாராட்டும் மகிழ்ச்சியும் தெரிவித்திருக்கிறார். மத்திய குழு வருகையின் போது புயல் பாதிப்பின் சுவடு கூட தெரியாமல் அரசு மிக துரிதமாக செயல்பட்டது. புதுச்சேரி மாநில அரசின் வரி வருவாய் அதிகரித்துள்ளது. தனிநபர் வருமானமும் அதிகரித்துள்ளது. துணைநிலை ஆளுநரும் புதுச்சேரி வளர்ச்சிக்கு தொலைநோக்கு பார்வையை வைத்திருக்கிறார். இதன் மூலம் சுற்றுலாவும் மேம்படும் வகையில் பல்வேறு திட்டங்கள் அரசு தொடர்ச்சியாக செயல்படுத்த இருக்கிறது. புதுச்சேரி அரசு பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள 10,000 இடங்களை நிரப்புவதற்கு அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. கடந்த 3 ஆண்டுகளில் 3000 பணியிடங்களை நிரப்பியிருக்கிறோம். வரும் ஆண்டுகளில் 2448 பணியிடங்களையும் நிரப்புவதற்கு அரசு உறுதியான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. புதுச்சேரியில் உள்ள இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, வருவாய் பெருக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலேயே 6 மதுபான தொழிற்சாலைகளுக்கு தடையில்லா சான்று வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் புதுச்சேரி அரசுக்கு 500 கோடி ரூபாய் ஒரு தொழிற்சாலையில் 500 என 5000 பெண்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தண்ணீரை அதிகம் உறிஞ்சாத, சுற்றுச்சூழல் பாதிக்காத நிலையில்தான் இந்த தடையில்லா சான்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் வெளியில் சிலர் இதனை எதிர்த்து அதிகளவு தண்ணீர் உறிஞ்சப்படும் என்று கூறி சுவரொட்டி ஒட்டுகிறார்கள். அது எதற்காக அப்படி செய்கிறார்கள் என்று எல்லோருக்குமே தெரியும். பெரிய பாதிப்பு வருமா, எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதை கொண்டு வருகிறீர்கள் என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும். எல்லாருடைய கருத்தையும் கேட்கிறேன். மதுவிலக்கு கொண்டு வர முடியுமா என்றால் முடியாது. பூரண மதுவிலக்கை கொண்டு வர நான் தயாராக இருக்கிறேன். எம்எல்ஏக்கள் தயாரா? அது சாத்தியமற்றது என்றார். மேலும் முதல்வர், அமைச்சர்கள், தலைமைச் செயலர், செயலர் என ஒருங்கிணைந்து பணியாற்றினால்தான் மாநிலம் வளர்ச்சியடையும் என தெரிவித்த அவர், சொன்னதை செய்யும் அரசாக எனது அரசு இருக்கிறது. தற்பொழுது 2500 ரூபாய் குடும்ப தலைவிகளுக்கு அறிவித்திருக்கிறோம். முதியோர் உதவித்தொகை 500 ரூபாய் உயர்த்தி உள்ளோம். இதனை அரசால் செய்ய முடியுமா என்ற சந்தேகம் பலருக்கு இருக்கிறது. ஆனால் இதனை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்போம் என்றவர், மாநில அந்தஸ்து புதுச்சேரிக்கு மிகவும் அவசியமானது. அதனை துணைநிலை ஆளுநர் பிரதமரிடம் எடுத்து கூறி வாங்கி தருவார் என எதிர்பார்க்கின்றோம். அரசு செயலர் உள்ளிட்ட அதிகாரிகள் மக்கள் பிரதிநிதிகள் கேட்பதை நிறைவேற்றி தர வேண்டும். எதிர்மறையின்றி அதிகாரிகள் கோப்புகளை கையாள வேண்டும் என தெரிவித்த அவர், தொலைநோக்கு திட்டங்களை கொண்டு வரும் வகையில் புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்கு ஆளுநர் ஒத்துழைப்பு தந்து வருகிறார். அதிகாரிகளின் எதிர்மறையான போக்கால் மாநில வளர்ச்சி பாதிக்கப்படும் எனவும் தெரிவித்தார். புதுச்சேரியில் பெண்ணிற்கு ஆபாச புகைப்படங்கள், வீடியோக்கள் மற்றும் குறுஞ்செய்தி அனுப்பிய போதகரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி திருக்கனூர் கிராம பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் தனக்கு தெரியாத எண்ணில் இருந்து ஆபாச புகைப்படங்கள், வீடியோக்கள் மற்றும் குறுஞ்செய்தி தொடர்ந்து வருவதாக சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அப்புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த எண்ணை தடயம் செய்து விசாரணை செய்து வந்தனர். விசாரணையில் அந்த எண் புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியைச் சேர்ந்த வேலு என்கிற இமானுவேல் என தெரியவர அவரை கைது செய்த போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில் அவர் அதே பகுதியில் ஒரு கிறிஸ்தவ ஆலயத்தில் போதகராக இருப்பதாகவும், மகாபலிபுரத்தில் நடந்த கூட்டம் ஒன்றிற்கு சென்றபொழுது கூட்டத்தில் கலந்து கொண்ட திருக்கனூரை சேர்ந்த முன்பின் தெரியாத பெண்ணிடம் தன்னை போதகர் என கூறி அவருடைய எண்ணை வாங்கி அந்த எண்ணிற்கு ஆபாச படங்கள், வீடியோக்கள் மற்றும் குறுஞ்செய்தி அனுப்பியது தெரியவந்துள்ளது. தொடர்ந்து அவரது செல்போனை பறிமுதல் செய்து அதனை ஆராய்ந்த போலீசார் வேலு என்கிற இமானுவேல் வேறு சில பெண்களுக்கும் இதேபோல் ஆபாச படங்கள், வீடியோக்கள் மற்றும் குறுஞ்செய்தி அனுப்பியிருப்பதும் தெரியவந்துள்ளது. தொடர்ந்து கைது செய்யப்பட்ட வேலு என்கிற இமானுவேலை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் அவரை காலாப்பட்டில் உள்ள மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் 29 கோடி ரூபாயில் மீண்டும் உப்பாற்று வாய்க்கால் பணிகளை துணைநிலை ஆளுநர் முதல்வர் பூஜை செய்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய கோட்டம் மூலம் புதுவை காமராஜர் சாலை முதல் மறைமலை அடிகள் சாலை வரை உள்ள 732 மீட்டர் நீளமுள்ள உப்பனார் பாலத்தில் மீதமுள்ள பணியை முடிப்பதற்கு காமராஜர் சாலையில் பாலாஜி திரையரங்கம் அருகில் உள்ள பழைய பாலத்தை மறு கட்டமைக்கவும் 29 கோடியே 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் நடைபெற உள்ளது. இப்பணிக்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இதில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் தலைமையில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை செயலர் டாக்டர் முத்தம்மா, பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், செயற்பொறியாளர் துரை ஸ்ரீனிவாசன், உதவி பொறியாளர் ராஜ்குமார், இளநிலை பொறியாளர் சிவபிரகாசம் மற்றும் முக்கிய பிரமுகர் உட்பட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். திருக்காஞ்சி மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு உருவையாறு அன்பு நகர் பகுதியில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு திருக்காஞ்சி ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக திரளான பக்தர்கள் ஆலயம் சென்றனர். இதனையடுத்து பல்வேறு இடங்களில் சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் பொதுமக்களின் தாகத்தை தணிக்க குளிர்பானம் மற்றும் அன்னதானம் வழங்கினர். அதன் ஒரு பகுதியாக மங்களம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட உருவையாறு அன்பு நகர் பகுதியில் SR Murugan தலைமையில் சுமார் 500க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் செந்தில்குமார், ராமு, திருமலை, செந்தில்குமார், பாலமுருகன், ஜெயராமன் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். பொதுமக்களுக்கு அன்னதானத்தையும் வழங்கி சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர்.
புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மதகடிப்பட்டு பாளையம் மற்றும் திருபுவனை பாளையம் கிராமங்களில் தற்பொழுது நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க அய்யனார் கோவில் அருகில் பொதுப்பணித்துறை மூலம் சுமார் 14,50,000 ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி, கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் பினாராணி, இளநிலை பொறியாளர் சுதர்சனம், மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகா அர்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர் மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இத்திட்டத்தின் மூலம் மதகடிப்பட்டு பாளையம் மற்றும் திருபுவனைப்பாளையம் கிராமத்தில் உள்ள சுமார் 7000 நபர்கள் பயன்பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. திருக்காஞ்சி மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு லட்சுமி ராமநாதன் அறக்கட்டளை மற்றும் ஸ்ரீ காஃபி கார்னர் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. திருக்காஞ்சி மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு திருக்காஞ்சி மெயின் ரோடு நரிமேடு பகுதியில் லட்சுமி ராமநாதன் அறக்கட்டளை மற்றும் ஸ்ரீ காஃபி கார்னர் சார்பில் 5வது ஆண்டாக அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ காஃபி கார்னர் நிறுவனர் சேகர், VNS enterprises நிறுவனர் SP Sriram, SK traders Sathish Deepan, Tamil Nadu சுதந்திர போராட்ட தியாகி வாரிசு அமைப்பு பொதுச் செயலாளர் சூரியகுமார் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நடைபெற்ற அன்னதான நிகழ்ச்சியில் சுமார் 1500க்கும் மேற்பட்டோர் அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு கோட்டைமேடு மற்றும் மேல் திருக்காஞ்சி பகுதியில் அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஸ்ரீ காமாட்சி மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலய மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு PRT பிரபு ஏற்பாட்டில் மங்களம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோட்டைமேடு மற்றும் மேல் திருக்காஞ்சி பகுதியில் 18வது ஆண்டாக அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஏகாம்பரம், கண்ணபிரான், பாண்டுரங்கன், ஆசிரியர் தேவராஜ், ஞானசேகர், நேதாஜி, பரத், ரகு, கிரிதரன், வசந்த், சரவணன், வினோத், விஜி, அரவிந்த், அருண் உட்பட ஏராளமான முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நடைபெற்ற அன்னதான விழாவில் சுமார் 1500க்கும் மேற்பட்ட நபர்கள் அன்னதானம் பெற்று பயனடைந்தனர்.
புதுச்சேரி மாநில யூனிவர்சல் கராத்தே சங்கம் சார்பாக மூன்றாவது மாநில கராத்தே போட்டிகள் ஆச்சாரியா கலைக்கல்லூரியில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில யூனிவர்சல் கராத்தே சங்கம் சார்பாக மூன்றாவது மாநில கராத்தே போட்டிகள் ஆச்சாரியா கலை கல்லூரியில் நடைபெற்றது. இந்த போட்டி தொகுப்பு விழாவை மாநில கௌரவ தலைவர் அங்குதாஸ் துவக்கி வைத்தார். இந்த விழாவில் துபாயில் நடைபெற்ற உலக கராத்தே போட்டியில் நடுவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய மாநில சங்க செயலாளர் சென்சாய் பழனிவேல் அவர்களுக்கு பாராட்டு விழாவும் நடைபெற்றது. கராத்தே போட்டியானது மாநில தலைவர் சென்சாய் திருநாவுக்கரசு தலைமையில் சங்க செயலாளர் சென்சாய் பழனிவேல் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் தலைமை பயிற்சியாளர்கள் சென்சாய் சத்யசீலன், எழிலரசன், ராஜேஷ், தர்ம பிரகாஷ், ராஜசேகர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இவ்விழா ஏற்பாடுகளை சங்க பொருளாளர் சென்சாய் சங்கர் செய்திருந்தார். அரியாங்குப்பம் தொகுதியில் உள்ள பல்வேறு கோவில்களுக்கு நன்கொடையாக 2 லட்சத்தை அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கோவில் நிர்வாகிகளிடம் வழங்கினார். அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோவில்களுக்கு நன்கொடையாக 2 லட்சம் ரூபாயை அந்தந்த கோவில் நிர்வாகத்திடம் வழங்கினார். வீராம்பட்டினம் செங்கழுநீர் அம்மன் கோவிலுக்கு 1 லட்சம் ரூபாயும், அரியாங்குப்பம் மாஞ்சாலை பகுதியில் எழுந்தருளியுள்ள காளியம்மன் கோவில் திருப்பணிக்கு கோவில் நிர்வாகத்திடம் 50,000 ரூபாயை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம் பைபாஸில் உள்ள ஐயப்பன் கோவில் அருகில் எழுந்தருளியுள்ள ஏழைமுத்து மாரியம்மன் கோவில் திருப்பணிக்காக 25,000 ரூபாயும் கோவில் நிர்வாகத்திடம் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம் அருந்ததிபுரம் பகுதியில் அமைந்துள்ள முத்துமாரியம்மன் கோவில் திருப்பணிக்காக 25,000 ரூபாயை அந்த கோவில் நிர்வாகத்திடம் வழங்கினார். ஒட்டுமொத்தமாக 4 கோவிலுக்கு ஒரே நாளில் 2 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் தொகுதி கழக நிர்வாகிகள், மாநில கழக நிர்வாகிகள், வார்டு கழக நிர்வாகிகள் என அனைவரும் கலந்து கொண்டனர். புதுவை மாநிலம் மடுகரை பகுதியில் அமைந்துள்ள நியூ எவர்கிரீன் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் புகையிலை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு புகைப்பிடிப்பதின் தீமைகள் குறித்து மாணவர்களின் விழிப்புணர்வு நடைபேரணி பள்ளி தாளாளர் முன்னிலையில் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மருத்துவர் டாக்டர் பிரியதர்ஷினி, டாக்டர் பிரகாஷ், மாநில கல்வி செய்தி தொடர்பு அதிகாரி மணிமாறன் மற்றும் பள்ளியின் தாளாளர் ஆகியோர் இணைந்து மாணவர்களின் நடைப்பயண பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். பள்ளியின் தாளாளர் ஹபீப் ரஹ்மான் தலைமை தாங்கி தொகுப்புரையாற்றினார். இப்பேரணி சுமார் 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்று நடைப்பயணமாக பள்ளியிலிருந்து தொடங்கி மடுகரை பேருந்து நிலையம் வரை புகையிலை மற்றும் புகைப்பிடிப்பதால் ஏற்படும் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியும் கோஷங்களை முழங்கியபடியும் சென்றனர். இப்பேரணியில் மழலையர் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரையுள்ள மாணவர்களால் போதைப்பொருள் விழிப்புணர்வு நாடகம், போதைப்பொருள் விழிப்புணர்வு பிரச்சாரம், சிகரெட் அட்டையிலான அரக்க உடை அணிந்தும் புகையிலை பயன்பாட்டால் இறந்தவர்களின் பேயுருவம் மற்றும் புகையிலையால் பாதிக்கப்பட்ட புற்றுநோயாளிகள் போல் மாறு வேடமிட்டு விழிப்புணர்வு நிகழ்த்தி அசத்தினார்கள். மேலும் ஏரிப்பாக்கம் கூட்ரோடு, நெட்டப்பாக்கம் மற்றும் கரியமாணிக்கம் ஆகிய 4 முனை சந்திப்புகளில் இந்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது.
இதில் புகைப்பிடிப்பதால் மாரடைப்பு, பக்கவாதம், புற்றுநோய் போன்ற பலவிதமான உடல்நல பிரச்சினைகள் ஏற்படுவதை நியூ எவர்கிரீன் பள்ளி மாணவர்கள் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். இப்போதைப் பொருள் ஒழிப்பு பேரணிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நியூ எவர்கிரீன் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சாதிக் அலி மற்றும் பொறுப்பாசிரியை வினோதினி, இருபால் ஆசிரியர்கள் மற்றும் பள்ளியில் பணிபுரியும் ஊழியர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பொதுமக்கள் வியக்கும் வண்ணம் சிறப்பாக செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு, அரசை எதிர்த்து எதிர்க்கட்சிகள் பேரவையில் இருந்து வெளிநடப்பு. வருவாய் வேலை வாய்ப்பை பெருக்கவே மதுபான தொழிற்சாலைகளுக்கு அனுமதி, பேரவையில் முதலமைச்சர் பதில். மீண்டும் தொடங்கும் உப்பனாற்று பாலம் பணி, 29 கோடியில் பணிகளை துவக்கி வைத்தார் ஆளுநர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.